வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கும் தேர்தல்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம். ஜெனீவாவில் நடத்தப்பட்ட பாரிய பேரணி. இலங்கை மீது சர்வதேச விசாரணை, எமது அரசு அடி பணியாது, நீதியமைச்சர் திட்டவட்டம். சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த நாங்கள் தயார். கோப் குழுவில் அம்பலமான மற்றுமொரு பாரிய நிதி மோசடி. காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபட்டுள்ளமை உறுதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கும் தேர்தல்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்குவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கும் வகையில் சட்டங்களை திருத்தவும் புதிய சட்டங்களை உருவாக்கவும் தேவையான விவரங்களை ஆய்வு செய்ய குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின்படி வாக்களிக்கும் உரிமை தற்போது இலங்கையில் வசிக்கும் மற்றும் தேர்தல் சட்டத்தின்படி வாக்காளர் பதிவில் பெயர் பதிவு செய்துள்ள பிரஜைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய தேர்தல் சட்டத்தில் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பிரஜைகளுக்கு வாக்களிக்கும் எந்தவிதமான ஏற்பாடுகளும் இல்லை. அதற்கான சட்டமும் இதுவரை இயற்றப்படவில்லை. இந்தியா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் போன்ற பல ஆசிய நாடுகள் வெளிநாடுகளில் உள்ள தங்கள் பிரஜைகளுக்கு வாக்குரிமை வழங்கும் சட்டத்திட்டங்களை ஏற்கனவே உருவாக்கியுள்ளன. தமிழ் இன படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்குரலுக்கான கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பாரிய பேரணியொன்று நடத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வின் நிகழ்ச்சி நிரலில் இலங்கை இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த பேரணி நடைபெற்றுள்ளது. இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தும் வகையில் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு வெளியில் கூடி இந்த பேரணியை நடத்தியுள்ளனர். இலங்கை மீது சர்வதேச விசாரணை வேண்டும் என தமிழ் கட்சிகள் எங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரலிட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். உள்ளக விசாரணையைத்தான் ஐநா மனித உரிமைகளின் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது. கடந்த அரசுகள் போல் நாமும் நீதி வழங்கும் நடவடிக்கையில் பின்னிற்க மாட்டோம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கிய தீருவோம் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அமைச்சர் ஹர்ஷன ராஜகருணா, பிரதி அமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவாவுக்கு செல்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறும் நிலையில் இதில் பங்கேற்க இந்த குழு அங்கு செல்கிறது.
கடற்படை மற்றும் கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் ஆகிய தரப்பால் முல்லைத்தீவு கடற்பரப்பில் அதிகரித்துள்ள சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் அந்த பொறுப்பை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு கடற்றொழிலாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளின் கோரிக்கைக்கு அமைய துரைராசா ரவிகரன் நேற்று இரவு கடற்றொழிலாளர்களுடன் கடலுக்கு சென்று முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடு இடம்பெறுவதை நேரடியாக கண்காணித்ததோடு சட்டவிரோத கடற்றொழில் இடம்பெறுவது தொடர்பில் ஆதாரங்களை திரட்டியிருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இலங்கைக்கான இந்தியாவின் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷாவை கொழும்பில் சந்தித்தார். இரு நாடுகளின் அரசியல் நிலைமைகள் குறித்து இருவரும் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வது தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த சந்திப்பு தொடர்பில் பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவுடனான நீண்டகால தொடர்புகள் மற்றும் இருதரப்பு நட்புறவு என்பவற்றை ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி மதிப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த சந்திப்பை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் உறுதி செய்துள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இருதரப்பு உறவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கான சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து கலந்துரையாடினார். ஹெக்டர் ஹொப்பே கடுவ மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு சமீபத்தில் இடம்பெற்றது. தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் நிலைமை தொடர்பில் அங்கு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சந்திப்பதற்கு முன்னர் சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் உத்தரவாதத்தின் பேரில் ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுக மேலாண்மை நிறுவனத்தால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெறப்பட்ட இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் கடன் தொகை தொடர்பில் கோப் குழுவில் பல உண்மைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை பதினெட்டு தசம் எட்டு இரண்டு மில்லியன் ரூபாய் திருப்பிச் செலுத்தப்படவில்லை என்பது பொது நிறுவனங்கள் குழுவில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைகள் மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தற்போதைய செயல்திறனை ஆய்வு செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த் சமரவீர தலைமையில் சமீபத்தில் இடம்பெற்ற கோப் குழு கூட்டத்தில் இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த நான்கு நாட்களாக வழிமாறி திரிந்த காட்டு யானை கூட்டத்தால் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தின் நகர்ப்பகுதியில் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த பதினோராம் தேதி மட்டக்களப்பு வாவியை நீர்வழியாக ஊடறுத்துச் செல்லும் புதுக்குடியிருப்பு கிராமத்துக்குள் உட்புகுந்த காட்டு யானைகள் திசை மாறி தினந்தினம் ஊரூராக சுற்றித் திரிந்துள்ளன. இவ்வாறு புதுக்குடியிருப்பு, கிரான்குளம், குருக்கள்மடம், செட்டிப்பாளையம், மாங்காடு, தேற்றாத்தீவு, களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, எருவில், மகளூர் ஊடாக சென்று திங்கட்கிழமை இரவு கோட்டைக்கல்லாறு ஆற்றங்கரை அண்மித்த புதற்காடுகளில் அந்த மூன்று யானைகளும் திரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்ட ஐந்து இனப்படுகொலை செயல்களில் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹமாசுடனான போர் தொடங்கியதிலிருந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முடிவு செய்வதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழுவின் உறுப்பினர்களை கொல்வது, அவர்களுக்கு கடுமையான உடல் மற்றும் மன ரீதியான தீங்கு விளைவிப்பது, குழுவை அழிக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை விதிப்பது மற்றும் பிறப்புகளை தடுப்பது என்பவற்றினூடாக வெளிப்படுத்தப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இனப்படுகொலை நோக்கத்துக்கான சான்றாக இஸ்ரேலிய தலைவர்களின் அறிக்கைகள் மற்றும் இஸ்ரேலிய படைகளின் நடத்தை முறையை அந்த அறிக்கைகள் மேற்கோள் காட்டியுள்ளன. எவ்வாறாயினும் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சு குறித்த அறிக்கையை திட்டவட்டமாக நிராகரித்ததாக கூறியதோடு இது தவறான சித்தரிக்கப்பட்ட அறிக்கை என்றும் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.